வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். இதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் அந்த குருவும் உங்களுக்கு துணை இருக்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 17/7/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சதுர்த்தி திதி இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 6:49 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமும் அதற்கு பிறகு சதய நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் மாலை 4:14 வரைக்கும் ஆயுஷ்மான் நாம யோகமும் பவக்கரணமும் இருக்குது. பவக்கரணம் 12:34 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பாலவக்கரணம் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசரமாக போகணும்னு நினைக்கிறவங்க அந்த இடத்துல தயிரை தானமாக கொடுத்து போகும்போது போகிற காரியங்கள் நன்மையாகவும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும், அதற்கு பிறகு மாலையில் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 7:35லேருந்து 9:08 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 10:42 இருந்து 12:16 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 1:50 3:23 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தினா ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இது மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடாது. ஆனால் ஆயுஷ்மான் நாம யோகமும் பவக்கரணமும் கூடி வர்ற நாள். அப்போ இன்றைக்கு வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. ஆயுஷ்மான் பவன், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஆயுஷ்மான் பவன் அப்படிங்கிற ஒரு பேரை, பவன் பவம் அப்படின்னு ஒரு இடத்துல நம்ம ஒரு பேரை வச்சா அந்த பவங்கிற பேர் பல வருடங்கள் நிலைச்சிருக்கும் அப்படின்னு. காஞ்சி பெரியார், மகா பெரியார்னு சொல்லப்படுற சரஸ்வதி சுவாமிகள் ஒருத்தரை பார்த்தா ஆயுஷ்மான் பவன் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த வாழ்த்து, அந்த ஆயுஷ்மான் பவன்றது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக நீங்கள் ஆயுஷ்மான் பவன் உங்களுக்குள்ளே சொன்னாலும் அது ஒரு பெரிய இதுக்கு போய் சேரும். இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்தாலும் சிறப்பு. காலையில் ஆயுஷ்மான் நாமயோகம் 4:14 வரைக்கும் இருக்கும். பவகரணம் மதியம் 12:34 வரைக்கும். கோயில் கும்பாபிஷேகங்கள், வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அத்திவாரம் தோன்றது, வேள்விகள், யாகங்கள், எந்த ஒரு விஷயம் செய்தாலும் இன்றைய நாளில் சிறப்பாக இருக்கும். காலை பொழுதுல. மாலை பொழுதுல நீங்கள் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சண்டை வச்சு, அதாவது இருவருக்கு இருக்கிற சண்டைகளை பேசி தீர்த்தல், திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கவங்களை கூட நீங்கள் பேசி தீர்த்து வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நாங்கள் எப்பயுமே சொல்கிறது தான் பொது பலனை தான் நம்ம சொல்கிறோம். பொது பலன் உங்களுக்கு எப்படி துல்லியமாக பொருந்துதுன்னு சொல்லி பார்க்கணும்னா உங்களோட ராசி, உங்களுடைய பிறப்பு ஜன்ன ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அது தெளிவாக சொல்ல முடியும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா ராசிங்கிறது உடல் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். ராசிங்கிறது உயிர் சம்பந்த, லக்னம் என்பது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ லக்னமும் ராசியும் இரண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா லக்னத்துக்கு தான் பலன் நாங்கள் பார்ப்போம். அதே நேரத்தில் மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த மகாதிசை புத்தியினுடைய நாதன்மார், அதை தசைநாதன், புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாராங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதை சாதாரண ஜோதிடர்களால் சொல்ல முடியாது. கர்மா சார்ந்த இதுகளை பார்க்கக்கூடிய ஜோதிடர். அதே நேரத்தில் அதாவது நீங்கள் எப்படி ஒருத்தர்கிட்ட அணுகிறீங்களோ அதுக்கு தான் பதில் கிடைக்கும். தலைவலின்னு போனீங்கன்னா எனக்கு வலிக்கு இன்னைக்கு வலி தீர்ந்தா போதும்னா அதுக்குரிய பரிகாரத்தை கொடுப்பாங்க. இல்லை ஏன் தலைவலி வந்துருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதுக்கான பரிகாரத்தை நான் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கர்மா ஜோதிடர்கிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு சரியான வழியை காட்டுவாங்க. அடுத்து இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி முதலாவது ராசி அன்பர்களை பற்றி பார்ப்பதா இருந்தால் அவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணவரவுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாள், மன நிம்மதி, மகிழ்ச்சி, ஆனந்தங்கள் பெறக்கூடிய நாள், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகள், அவர்கள் மூலியமாக நன்மைகள், மன திருப்தியோட இன்னைக்கு அப்பா ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வந்து நினச்சதை செய்துட்டேன் அப்படின்னு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தொழில், வியாபாரம், கல்வி சார்ந்த விஷயங்கள், பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அக்கா அண்ணன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனமாக இருக்க வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, கல்வி சார்ந்த விடயங்கள், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திட்டம் வச்சுருக்கீங்க, அதை செயல்படுத்தணும்னா அது இன்றைக்குரிய நாள். முக்கியமாக வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில், குழந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பாவினுடைய உடல் நல கோளாறுகள் தான் உடனடியாக அவரை வந்து சிகிச்சைக்கு ஆட்கொள்றதுக்கு பாருங்கள். அதே நேரத்தில் நீங்களும் பல விஷயங்களை கவனமாக இருக்கணும். தொலைஞ்சு போகிறது, காணாமல் போகிறது, களவு போகிறது, சில விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு காரியத்தை 2 தடவை 3 தடவை கண்காணிச்சுட்டு அதுக்கு பிறகு செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் ஒரு நன்மையான நாளாக அமையும். அமைகிறதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சூரிய பகவான், உங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக திருமணத்துக்கான வரன் தேடுபவர்கள், அதுக்கான பேச்சுவார்த்தைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அது கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்குது. நீண்ட நாளாக கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குது. உங்களுடைய கணவரோ மனைவியோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை, அதாவது அவர்களுக்கு நன்மைகள் நடக்கிற மூலியமாக நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்குது. குழந்தையின் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, பங்குதாரர்கள் மூலியமாக, உறவினர் மூலம் ஏதோ ஒரு விடயத்தில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். எதிர்பார்த்த விஷயங்கள் பூர்த்தியாகவும், எதிர்பாராத சில விஷயங்களும் நன்மையாகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளலாம். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனத்தில் செலுத்தணும். அதே நேரத்தில் தொழில் செய்கிற இடத்துல இப்போ பங்குதாரர்கள் கூட வேலை செய்கிறவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள், உறவினர்கள் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாக பங்குதாரர்கள் மூலியமாக உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பும் அவர்கள் மூலியமாக தொல்லைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாகிறதுக்கு நீங்கள் வந்து விநாயகர், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு நீண்ட நாளாக குழந்தைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் குழந்தைக்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் குழந்தைகளினுடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து விடுபடக்கூடிய நாள், அவங்களுடைய தொழில் வாய்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பாவ பிரிவினர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேர்றது, உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமைகிறது, எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, காதல்கள் கைகூட வாய்ப்பு, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல வச்சுக்கிருந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயக பெருமான், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசிக்கு நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் பெண், பெண் வழி உறவுகள், தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. கணவன் மனைவி விடயங்களில் வாக்குவாதங்கள் இதுகள்லாம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் மன கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும், அதை கொஞ்சம் அப்படி சரி பண்ணிக்கிட்டு போயிருங்க. நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் வர நாட்கள் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. நீண்ட நாளாக குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி சிகிச்சை அப்படி எதுவும் போகணும்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. வீடு, வாகனம், காணி, சொத்துக்கள் ஏதாவது வாங்குகிற ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான முடிவுகளை இன்றைக்கு எடுக்காதீங்க. பயணங்கள் போகிறதா இருந்தால் அதுக்கு கொஞ்சம் ஆலோசனை பண்ணிவிட்டு போகிற காரியம் சரி வருமாங்கிறத விசாரிச்சுட்டு போங்க. ஏன்னா அலைச்சல்களும் மனக்குழப்பங்களும் வரக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய இதாக இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்குது. வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாளாக சண்டை சச்சரவுகளோ ஒரு குழப்பமாக இருந்துச்சுன்னா அந்த குழப்பமெல்லாம் தீர்றதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட வார்த்தைக்கு மதிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. தம்பி தங்கைகளோட சில சச்சரவுகள் இருந்தால் கூட அதுகள் தீர்ந்து அவங்க வாழ்க்கையில் நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை தக்க வச்சுக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் வரக்கூடிய நிலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல்ல நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் போதும். நீங்கள் குழம்பி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களையும் குழப்பி அதனால ஒரு பிரச்சனை வந்து அதனால நீங்கள் திருப்பி குழம்பி மன வருத்தம் உடல் வருத்தத்துக்குள்ளே ஆளாகி கொள்ளாமல் இருக்கணும்னா அமைதியாக இருங்க. உங்களை அமைதி தரக்கூடிய இடங்களுக்கு போங்க, கோயில்களுக்கு போனுங்க, தியான மன்றங்களுக்கு போங்க, நீர் சம்மந்தப்பட்ட நீர்நிலைகளுக்கு போங்க, கார்டன் சம்மந்தப்பட்ட பூங்காக்களுக்கு போங்க. இப்படி பார்க் சம்மந்தப்பட்ட எங்கே போனால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குமோ அங்கே போயிட்டு அமைதியாக உங்களை அப்படியே திருப்திப்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமைகிறதுக்கு உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவையற்ற செலவுகளை பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகரித்து அது விரயமாகும். செலவு இருக்கத்தான் வேண்டும், அது விரயமாக மாறிடும். அதே மாதிரி சில குழப்பங்கள் வரும், தடைகள் வரலாம், தூக்க இன்மை, கொஞ்சம் என்ன என்னால் ஒரு நிம்மதியாகவே இருக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு அமளி கும்பளி மாதிரி உங்களுக்குள்ளே ஏற்படலாம். அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வந்தாலும் அதிகமான இரத்தப்போக்குகள் இருக்கலாம். அதை பற்றி எதையும் கவலைப்படாங்க. திடீர்னு ஏன் இப்படி வந்துச்சுன்னு இந்த காலநிலை மாற்றத்தால் அது வந்திருக்கு. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்கிற குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் கர்ணாத யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை பார்த்தோம்னா, இப்போ நம்ம பார்க்குறோம் வாழ்க்கை தத்துவங்கள்னா என்னன்னு பார்த்தீங்க, அது ஏன் தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, எதை பற்றி நம்ம இனிமேல் பேச போகிறோங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் வைக்கிற முதல் விஷயம் என்னென்னா தேவை அப்படிங்கிற விஷயம். என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல பசி தாகத்தால் நம்மளுக்கு தேவைப்படுறது, அதனால எழுகிற தேவைகள். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெப்ப தட்ப சூழ்நிலையை நம்மளுக்கு சரி செய்து கொள்றதுக்கு தேவைப்படுது. உடல் கழிவு உந்து வேகத்தை சரி பண்ணிக்கணும், அதாவது உடல் கழிவு வெளியேற்ற வேண்டும். முதலாவது விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம், பசி தாகம். இந்த பசி தாகம் ஏன் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகமானது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இந்த பூமியை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு.
அப்படி சுற்றி வரும்போது எங்களுடைய உடல்ல இருந்து உயிர் சக்திகள் வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதோட எங்களுடைய இயக்கங்கள், கண்ணால் நம்ம பார்க்குறோம், காதால் கேட்குறோம், வாயால் பேசுகிறோம், கையும் காலும் கொஞ்ச நேரத்துக்கு சும்மாவே இருக்காது. நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், கையை வந்து அசைச்சிக்கிட்டே தான் பேசுகிறேன். நான் இந்த இடத்துல உட்காந்து உங்களோட பேசுகிறேன்னா ஒரு கேமரா முன்னுக்கு இருந்து பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த கேமராங்கிறது எங்களுடைய உருவத்தை அப்படியே அதுக்குள்ளே வந்து பதிவாக காட்சி பதிவுகளாக எடுக்குது. அப்போ என்னுடைய உயிர் சக்திகள் அதுக்கு வந்து தேவைப்படுது. அதே மாதிரி என்னை சுற்றி கிட்டத்தட்ட பெரிய பெரிய லைட்டெல்லாம் இருக்குது. இப்போ இதனால எனக்கு என்ன நடக்கும்னா, என்ன உடலில் இருக்க சக்திகள்லாம் எனக்கு வெளியே போகும்போது தாகம் ஏற்படும். செயல்பாடுகளால் எனக்கு வந்து பசி ஏற்படும். அந்த குறைபாடு, எனக்கு எனர்ஜி இல்லை அப்படிங்கிற நேரத்தில் அந்த குறைபாடுகள் அந்த தாகத்தையும் பசியும் நம்மளுக்கு உருவாகுது. அந்த ஒரு ஒரு தேவை ஏதோ ஒரு எங்களுக்கு ஃபீல். ஆனால் எங்களுக்கு உணவு போய் சேர்ந்தால் அது வந்து 7 தாதுக்களாக்கா பிரிஞ்சு வர்றதுக்கு வந்து 72 மணித்தியாலம் எடுக்கும். சமிப்பாடு அடையிறதுக்கு 3 மணித்தியாலமும், தாதுக்களாக பிரியறதுக்கு 72. ஆனால் இந்த உணவு அப்படிங்கிற ஒன்று நம்மளுக்குள்ளே போன பிறகு எங்களோட இயக்கம் அதை நோக்கி இது பண்ணுறனால பல விஷயங்கள் அது ஏற்படுது. அப்போ இப்படி அந்த பசிங்கிற உணவு நம்மளுக்கு ஏற்படுறதுக்கான காரணமாக இருக்குது. இப்போ ஏன் இந்த பசி ஏன் இங்கே வச்சு பேசுகிறோம், இந்த தேவையில் பசியும் தாகத்தையும் பேசுகிறோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் முதலாவது தேவையில் அது முதல் இடத்துல இருக்கிறது. அதுக்கான தேவை வேலைகளை நம்ம செய்யணும். பசிக்கு என்ன செய்யணும்? சமைக்கணும், சாப்பிடணும். அதுக்கு என்ன செய்யணும்? சம்பாதிக்கணும். இதுதான் அந்த இது. அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க தேவைகளை, இந்த தேவையை நம்ம பூர்த்தி பண்ணணும், இதை அப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். மீண்டும் நாளை இன்னொரு தேவையோடு சந்திக்கிறேன் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.